ஹாய் கைஸ், உலகத்திலேயே ஜென்யூனான ஃபேன்ஸ் யாருக்கு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டா தல அஜித் ஃபேன்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுவாங்க. பட் தல அஜித் ஃபேன்ஸ் இன்னைக்கு ஒரு பெரிய சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லி கேக்குறீங்களா? kalavathi laika அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய விஷயம் ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு. kalavathi laika மீனிங் என்னடா அப்படின்னு சொல்லி பார்த்தா, லைகா நிறுவனம் காலாவதி ஆகிட்டா அப்படின்றதுதான் அதோட மீனிங்கா இருக்கு. லைகா நிறுவனமா? லைகா நிறுவனம் யாரு? நம்ம vidamuyarchi படத்தை எடுத்துட்டு இருக்கிற ப்ரொடியூசர் தான் லைகா. லைகா நிறுவனம் vidamuyarchi படம் எடுக்கிறாங்க. அப்ப காலாவதி லைக்காவை யாரு ட்ரெண்ட் பண்றது? தல அஜித் ஃபேன்ஸ். ஒண்ணுமே புரியல என்னன்னு சொல்லி டீட்டெயிலா சொல்றேன். நம்ம வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்க நீங்களா இருந்தீங்கன்னா மறக்காம கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது பொங்கலுக்கு வந்து வாரிசு படமும் துணிவு படமும் ரிலீஸ் ஆச்சு ஒன்னான்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். துணிவு ஒரு பெரிய மாஸ் கலெக்ஷன் பண்ணாங்க, வாரிசு சைடு வந்து அவங்களும் ஒரு பெரிய மாஸ் கலெக்ஷன் பண்ணாங்க. இது எல்லாமே பொங்கலுக்கு நடந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, விஜய் சார் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்த பக்கம் அடுத்து லியோ அப்படின்ற ஒரு பெரிய ப்ராஜெக்டை பண்ணி அதை வெளியிட்டு அது கிட்டத்தட்ட five hundred five fifty five fifty crores வந்து வசூல் பண்ணுச்சு. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதுக்கடுத்து விஜய் சார் என்ன பண்ணாருன்னா, வெங்கட் பிரபுட்ட சைன் பண்ணி வெங்கட் பிரபு சைட்ல இருந்து கோட் படத்தை திரையிட்டு அந்த படமும் வெற்றிகரமா தியேட்டர்ல ஓடிட்டு இருக்கு. சோ இதோட முடிச்சுட்டாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா, நெக்ஸ்ட் விஜயோட அறுபத்தி ஒன்பதாவது படத்தை ஹெச் வினோத் தான் இயக்குறாரு அப்படின்ற அப்டேட் வந்துருச்சு. அப்படியே இந்த சைடு இருக்கணும். அப்படியே இந்த சைடு பாத்தீங்கன்னா தலை என்ன பண்ணாருன்னா, விடாமுயற்சின்னு ஒரு படம் மகிழ் திருமேனி டைரக்ஷன்ல சைன் பண்ணாரு. சோ அதுக்கான போஸ்டர்ஸும் சில இது வந்துட்டு இருந்துச்சு. அந்த போஸ்டர் என்ன நினைச்சுன்னா, ஒரு ரோட்ல வந்து தல அஜித் வாக் பண்ற மாதிரி அப்படி இருந்துச்சு. ஒரு மூணு போஸ்டர் விட்டாங்க, எல்லாமே மாசா இருந்துச்சு. பட் அதுக்கு அடுத்த அப்டேட் வந்து படம் எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, படம் முடிஞ்சிருச்சா இல்லையா, எப்பா துணிவு கூட படம் விட்டுட்டு அவர் மூணு படம் பண்றாருப்பா, ரெண்டு ரிலீஸ் ஆயிடுச்சு, ஒன்னு ஷூட்டே ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தல அஜித் இந்த சைடு என்ன ஆச்சு? எல்லாருமே என்ன சொன்னாங்கன்னா தல அஜித் மேலதான் ப்ராப்ளம், சோ வந்து அவர் தான் வந்து இங்க போயிட்டாரு அங்க போயிட்டாரு, ஷூட்டுக்கு வரல அப்படி இப்படின்னு நிறைய சொல்லிட்டு இருந்தாங்க. அது எல்லாமே ஃபேக்கான விஷயம். என்ன நடந்திருக்குன்னா, ப்ரொடியூசர் சைட்ல சம் ப்ராப்ளம்ஸ் வந்து மகிழ் திருமேனி அவர்கள் மேல கொடுத்திருக்காங்க. ஸோ மகிழ் திருமேனி அவரோட பட்ஜெட் அந்த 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 ரேஞ்சுக்குள்ள அந்த கதையை வந்து நல்லா ஆல்டர் பண்ணி எடுத்துட்டாரு. பட் மகிழ் திருமேனியோட கேரக்டர் எப்படி அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஒரு ஃபைனல் அவுட்புட் அவர் எதிர்பார்க்கறது ஸ்கிரீன்ல வந்த பிறகுதான் வந்து அந்த அந்த ஷூட்டையும் அந்த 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 ஒரு ஷார்ட்டையும் வந்து கம்ப்ளீட் பண்ணுவாராம். ஸோ தல அஜித் மேலையும் மகிழ் திருமேனி மேலையும் எந்த குறையும் இல்லை. lyca production தான் அவங்க சைட்ல ஏதோ ப்ராப்ளம் பண்ணி விடாமுயற்சிக்கு அடுத்தடுத்த அப்டேட்ஸ் விடாம அப்படியே வச்சிருக்காங்க. சோ இதெல்லாம் பார்த்து பயங்கர டென்ஷன் ஆன தல அஜித் ஃபேன்ஸ் என்ன பண்றாங்கன்னா, kalavathi laika அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக் எடுத்து போட்டு பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணாங்க. இதுக்கு அப்புறமாவது விடாமுயற்சிக்கு ஏதாவது அப்டேட் கொடுப்பாங்க அப்படின்றதுக்காக மட்டும்தான் இந்த செயலை அவங்க செஞ்சுட்டு இருக்காங்க. சோ இதை ஏன் பண்றாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஒரு மாஸ், ஒரு பெரிய பட்டாளம், ஒரு மாஸ் ஓப்பனிங் உள்ள ஒரு ஹீரோவோட படத்துக்கான எந்த அப்டேட்டும் ஒரு ப்ரொடக்ஷன் சைட்ல கொடுக்கல அப்படிங்கும்போது தல அஜித் மேல அவங்க ஏதோ ப்ரெஷர் பண்ணிருக்காங்க ப்ரொடியூசர் சைட்ல. சோ தல அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் இந்த விஷயம் தெரிஞ்ச பிறகு ப்ரொடியூசர் சைட்ல தான் பிரச்சனைன்னு சொல்லிட்டு இப்போ kalavathi laika அப்படின்ற விஷயத்தை வந்து ரொம்பவே ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க ட்விட்டர்ல. ஆனா இன்னொரு விஷயம், தல அஜித் ஃபேன்ஸுக்கு பயங்கர ஹாப்பியான இன்னொரு விஷயம் என்னன்னா, அடுத்த ப்ராஜெக்ட பண்றது வந்து ஆதிக் ரவிச்சந்திரன். இவர் தலையோட பயங்கரம் பயங்கரம் இவர் தலையோட பயங்கரமான ஃபேன் சொல்லி நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவருக்கு இன்னைக்கு பர்த்டே. சோ அவர் என்ன பண்ணிட்டாருன்னா, பொங்கலுக்கு நான் படத்தை குட் பேட் அக்லியே நான் இறக்குவேன், யார் படம் வருதோ வரலையோ எனக்கு பிரச்சனை கிடையவே கிடையாது, நான் good bad ugly படத்தை வந்து கண்டிப்பா இறக்குவேன் பொங்கலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்ப சொல்லல, முன்னாடியே சொல்லிட்டாரு. அவர் அவரோட வாட்ஸ்அப் ஷார்ட் ஒண்ணு ஸ்கிரீன்ஷாட் என்ன பண்ணிருக்காருன்னா, யாரோ ஃபேன்ஸ் ஒருத்தர், அண்ணா ஹாய்னா, தல அஜித்தோட படம் வந்து வராது அப்படின்லாம் சொல்றாங்களே, அதை பத்தி என்னன்னா நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னேன். எந்த டேஷ் சொன்னா கண்டிப்பா படம் பொங்கலுக்கு வரும், நவம்பர் மாசம் மிடில்ல ஷூட்டிங்கே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி அப்டேட் நான் தரேன்டா உங்களுக்கு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த ஆதிக் ரவிச்சந்திரன் சார் சொல்லிட்டாங்க. சோ ஒரு பக்கம் அப்டேட்டே வரல, ஆனா அடுத்த பக்கம் அடுத்த படத்துக்கான வேலையை மிகவும் விறுவிறுப்பு ஆதிக் சைட்ல பண்ணிருக்காங்க. மைத்ரா மூவிஸ் வந்து தொடர்ந்து அப்டேட் கொடுக்க தயாரான நிலையிலே இருக்காங்க. சோ vidamuyarchi மட்டும் எப்படியா வெளியில வந்துருச்சுன்னா, வெளியில வருதோ இல்லையோ, ஆனா
ஆனால் good bad ugly கண்டிப்பாக வெளியில் வரும்னு ஆதிக் ரவிச்சந்திரன் சொல்லியிருக்காரு.